அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. maida pancake எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். maida pancake செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் மைதா மாவு, ஒரு கப் சுகர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், பேக்கிங் பவுடர், ஒரு முட்டை, வெண்ணிலா எசன்ஸ், பால். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். முட்டையை நல்லா நம்ம பீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு இதை வச்சு நல்லா நம்ம முட்டையை அடித்து எடுத்துக்கலாம். அடிச்சுட்டு காட்டுறேன். முட்டையை நல்லா அடித்து எடுத்தாச்சு. அதோட ஒரு cup sugar, baking powder add பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நம்ம முட்டையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். முட்டையும் சுகரையும் அடித்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு ஒரு கப் மைதா மாவு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் நம்ம நல்லா அடித்து எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. வெண்ணிலா எசன்ஸ் ஒரு நாலு ட்ராப் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் நல்லா அடித்து எடுத்தாச்சு. இப்போ அதில் ஒரு கப் நல்லா கட்டியாக இருக்குது. இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் நம்ம பால் ஊற்றி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் பால் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். maida pancake மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம அதில் பட்டர் தடவிக்கலாம். பட்டரை தடவிட்டு இந்த மாதிரி பட்டரை நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். பட்டரை எல்லா இடத்தையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு கப்பு ஒரு கரண்டி பேன் கேக் மாவு எடுத்து நம்ம தோசைக்கல்லில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டாச்சு. நல்லா வேகட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அடுத்த பேன் கேக் ஊற்றிக்கலாம். அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். பட்டரை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். பேன் கேக் மாவு எடுத்து ஊற்றியாச்சு. ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்த பக்கம் இந்த மாதிரி எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். maida pancake ready. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மேலே பட்டர் வச்சுக்கலாம். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Maida pancake ready. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Maida pancake ready.